இல்ல சார், ஒரு ஒய்ஃப் பாப்பாவோட நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்கள சேஃபா நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் சேர்க்கணுன்ற அந்த ஒரு பொறுப்பு இருக்கணும்.
என்னோட பர்சனல் விஷயத்துல எங்க அத்தைக்கும் எனக்கும் பிரச்சனையே இருக்காது. எங்க வீட்டுக்காரர் மட்டும் தான் அங்க சொல்ல எதை சொல்லக்கூடாதோ அதை மட்டும் சொல்லுவாரு.
ஒரு கல்யாணம் எனக்கு ஒன்றரை வருஷம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு நாள் கூட முட்டையை வீட்டுக்கு உடைக்காம கொண்டு வந்ததே இல்லை.
என் ஹஸ்பண்ட் எங்க ரெண்டு பப்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க, போதும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் சொல்லுவாங்க. எவ்வளோங்க கேட்டால் பத்து ரூபா தான்ப்பா அப்படிம்பாங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயத்துல மாமியார் இருக்காங்க, மருமகள் இருக்காங்க, பத்தாவதுக்கு கணவன்மார்களும் இருக்காங்க.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க.
என்ன புள்ள வளர்த்திருக்கீங்க அப்படிங்கிற வார்த்தை வந்து இங்க பல காலகட்டங்கள்ல பல மாதிரியான பேசப்பட்ட ஒரு வார்த்தை.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
என்னென்னலாம் அவர் செய்யறப்ப மாமியார்ட்ட கேட்கணும்னு தோணும், என்ன புள்ள வளர்த்திருக்கீங்க அப்படின்னு. இப்ப எதிர்த்தாப்புல நேராவே இருக்காங்க.
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க. கிளம்புங்க ஐயா, கிளம்புங்க ஐயா.
ஒரு ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா வாங்கன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுவாரு. ஸோ நம்ம தான் அவங்கள்ட்ட ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
வணக்கங்க.
பதினஞ்சு வருஷமாவே வாங்க மட்டும் தான் கூப்பிடுறீங்களாம்ல?
ஆமா, நான் அப்படி என்னுடைய பேரண்ட்ஸ் அப்படி என்ன வளர்த்துட்டாங்க கொஞ்சம்.
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம்.
ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா கூட இப்போ ஒரு காம்பினேஷனுக்கு ஷர்ட்க்கு இந்த பேண்ட் போடுறதுக்கு கலர் காம்பினேஷன் கூட நீ பார்த்து சொல்லுமா.
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க. அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவன சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
பெரியவங்க ஆயிட்டாங்க, ஒரு பாப்பா இருக்குது, இந்த இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் கூட ஆஃபீஸ்க்கு போகணும்னா ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து போடணும்னா நீ வந்து எடுத்து கொடுத்துட்டு போ.
ஒரு கடைக்கு அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க, நாலே நாலு பொருள் தான் நான் சொல்லி அனுப்பேன். ஆனா அதுலயே ரெண்டு தான் வாங்கிட்டு வருவாங்க, மிச்சம் ரெண்டா மறந்துடுவாங்க.
போனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
ஒரு கல்யாணம் எனக்கும் ஒன்றரை வருஷம் ஆகுது. இது வரைக்கும் ஒரு நாள் கூட முட்டையை வீட்டுக்கு உடைக்காம கொண்டு வந்ததே இல்லை.
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
நானும் பொறுத்திருந்து பார்த்து பாக்ஸ் எல்லாம் வச்சு லேப்டாப் பேக் முத கொண்டு கொடுத்து அனுப்பிச்சாச்சு.
முட்டை வாங்க லேப்டாப் பேக் எல்லாம் கொடுத்தாங்க.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
அந்த பவுச்சுக்குள்ள வச்சு எடுத்துட்டு வாங்கன்னு திரும்ப அதை எடுத்து கிச்சன்லயோ இல்ல ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறப்ப கூட உடைச்சிருவாங்க எப்படியாச்சும்.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
காய்கறி வாங்க தனியா நான் எப்பயுமே கடைக்கு அனுப்ப மாட்டேன், நானும் போவேன். அன்னைக்கு நான் கொஞ்சம் ஒர்க்ல இருந்ததுனால அவர் மட்டும் போனாரு.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
போய் வாங்கிட்டு வந்துட்டு ரொம்ப பெருமையா என்கிட்ட சொன்னாரு, அறுநூறு ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன், இது இது வாங்கியிருக்கேன்ட்டு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நான் போய் கீழே பார்த்தா ரொம்ப கம்மியா இருந்துச்சு காய்கறி. சரி என்னடா அது இவர் எப்படி சொல்றாரு சிக்ஸ் ஹண்ட்ரட்னு பில் எடுத்து பார்த்தா மூணே முருங்கைக்காய் நூத்தம்பது ரூபா போட்டிருக்காங்க விலை, அரை கிலோ வெண்டைக்காய் நூறு ரூபா போட்டிருக்காங்க. சோ பில்லிங்ல ஏதோ எரர் இருக்கு, அதை கூட செக் பண்றது இல்ல.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன். இந்த
கஷ்டம் அந்த முட்டையை ஹேண்டில் பண்றதுல. What are the problems in handling eggs?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்போ முட்டையோட சேர்த்து அதுல இருந்து ஒரு பத்து பொருள் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இப்போ அந்த பத்து பொருள் அது மேல பட்டு நசுங்கி உடையிறது
ஏங்க இது நியாயம் இருக்கு.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
ஒரு காமன் சென்ஸ் இருக்குல்ல சார். சார் இது முட்டை உடையிற பொருள், சோ வந்து அது இந்த இடத்துல வைக்க கூடாது. அதுக்கு மேல தூக்கி பூசணிக்காய் மாங்காலாமா வச்சு எடுத்துட்டு வருவாங்க.
இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னதான் இருந்தாலும் உலக நடப்பெல்லாம் தெரியாம வீட்டுக்குள்ளே வளர்ந்த பிள்ளையா இருந்தாலும் நூத்தம்பது ரூபாய்க்கு மூணு முருங்கைக்காய் வாங்குறது கொஞ்சம் அதிகம் இல்லையா?
அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்ல சார், அது வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் டைம், காலைல ஒன்பது மணிக்கு லாகின் டைம்.
ஏன் பீக் ஓவர்ல முருங்கைக்காய் விலை கூட விக்குமா?
நக்கல்யா அவனுக்கு.
தலைக்கு குளிப்பாங்க சார். ஒரு நாளும் தோட்டவே மாட்டாங்க. அப்படி அந்த ஈரத்தலையோட வேகமா ஆபீஸ் கிளம்பி போவாங்க.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
இப்ப எல்லாம் அவங்களா செஞ்சுக்கிருவாங்க சார். அவசரம் போற அவசரத்துல அவங்க செய்யாம போறாங்க. அப்படி
இல்லையே, டெய்லியாம்ல.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
வீட்ல வந்துட்டு நான் சொல்ற பேச்சு என் முகத்தை பார்த்தெல்லாம் பேச மாட்டேன். பைக் ஓட்டும் போது எதனா கேட்கணும்னா திரும்பி பார்த்து என் முகத்தை பார்த்து கேட்பாரு.
இது என்னமோ, இது எனக்கு எல்லாம் நல்லதுக்கு படுறதா தெரியல.
எதிர்க்கு ஆப்போசிட்ல லாரி வரும், ஏங்க ஏங்க அப்படின்னு சொல்லணும் நான்.
அங்க
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கிற ராஸ்கல்.
இல்ல சார், ஒரு ஒய்ஃப் பாப்பாவோட நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்ல. அவங்கள சேஃபா நம்ம வீட்டுக்கு கூட்டு போய் சேர்க்கணும்ன்ற அந்த ஒரு பொறுப்பு இருக்கணும்.
இது நியாயம், இது தர்மம். என்ன இருந்தாலும் படிச்ச முடியா இல்லையா?
கண்டிப்பா சார், நானும் சொல்லிட்டே இருப்பேன், நேரா பாத்து போப்பா அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி நான் ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரி நீங்களும் ஒரு அட்வைஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லா கேட்டு பாருங்களேன்.
அப்படித்தான் நாங்க சொல்ல சொல்லிருக்கோம், நீ வாமா.
சார் அட்வைஸ பைக் ஓட்டும் போது தான் கேட்பாரு. என்ன சொன்ன, எப்படி ஓட்டணும்னு சொன்னேன்னு திரும்பி கேட்பாரு.
அவங்க என்கிட்ட ஏதோ கொஸ்டின் கேக்குறாங்க, நான் சடனா நான் திரும்பி பார்த்து ஆன்சர் பண்றதுக்கு திரும்புறப்போ அவங்க அது தவறுன்னு சொல்றாங்க.
மேல எல்லாருக்கும் பொறாமடா.
காலை கிளம்பும் போது கூட ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவாங்க. நைட்ல வந்தா கூட, இல்லைன்னா சாப்பிடாம கூட இருப்பாரு. காரணம் அவங்க அம்மா வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தே பழகிட்டாங்க.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அது வந்து எனக்கு தோணும், என்ன பிள்ளைய வளர்த்துருக்கீங்க அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
இப்ப கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
வெக்கமா இருக்கு மச்சருக்கு. ஐயோ, சிரிப்பு சிரிப்பா வேற வருது.
சார் அப்படி இல்லை சார், ஊட்டி விட்டா நான் கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க. அம்மா சின்ன வயசுல ஊட்டி விடுவாங்க சார்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சின்ன வயசா இருக்கையில ஊட்டி விடுவாங்கன்னு தெரியும். கல்யாணத்துக்கு முத நாள் நைட் வரைக்கும் ஊட்டி விட்டுருப்பீங்க போல இருக்கே நீங்க.
ஆமா சார்.
அப்படியா?
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
என் ஹஸ்பண்ட் ரொம்ப கஞ்சம் சார், ரொம்ப ரொம்ப சார்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஒரு பப்ஸ் வாங்கிட்டு வருவாங்க சார். நானும் என் ஹஸ்பண்ட், என் பொண்ணு, என் பொண்ணே பாதி பப்ஸ் சாப்பிட்டு முடிச்சிருவா. லாஸ்ட் எனக்கு ஒரே ஒரு பீஸ் கொடுப்பா சார்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
என் ஹஸ்பண்ட் எங்க ரெண்டு பப்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க, போதும் ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோங்க கேட்டால் பத்து ரூபா தான்ப்பா அப்படிம்பாங்க.
இங்க வா.
ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் வாங்கிட்டு வருவாங்க சார். கால் கிலோக்கு சேர்த்து வாங்கிட்டு வருவாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அதை ஒன் வீக்குக்கு இல்லை டென் டேஸ் வச்சுக்கணுமா சார்?
அது எல்லாத்தையும் சேர்த்து அரை கிலோ
சேர்த்து அரை கிலோ கால் கிலோ சார்.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
எது வீணா போனா இது வீணா போச்சு, கொஞ்சம் கட் பண்ணி அது டஸ்ட்பின்ல போட்டு மீத உள்ளதை குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கோ, பொரியலுக்கு வேற அதை யூஸ் பண்ணுவேன் சார் நான்.
இது நியாயமா தர்மமா? நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான்.
எங்கெல்லாம் ஒரு ரொம்ப கஞ்சமா இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுது, கடுப்பா இருக்கும்ல சில நேரம், இதுல போய் இப்படி பண்றாரு அப்படின்னு.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
இப்போ ஒரு ஒரு பேக்கெட் பிஸ்கட் வாங்குவாங்க சார். இப்போ ஒரு பிஸ்கட் இருந்து கால்குலேட் பண்றது, இது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
சனிக்கிழமை நம்ம ஊருக்கு போறோம்ல, நீ பிஸ்கட் வாங்க தேவையில்ல.
ஆசைப்பட்டு ஒன்னு ரெண்டு கூட கூட சாப்பிட முடியாது.
நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு, உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
எங்கேயாவது வெளியே போனாக்கா எப்பயுமே மார்க்கெட் போனாலும் சரி, இல்லை ஊருக்கு போனாலும் சரி, எந்த பூ வாங்கிட்டு வருவான். இப்போ எங்க போனாலும் எதுவுமே வாங்கிட்டே வர்றதில்லை.
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்.
சார் முன்னாடி அம்மா இல்ல வீட்ல சிஸ்டர் இருப்பாங்க, இப்போ ஒய்ஃப். இப்போ வாங்கினா நான் மூணு பேத்துக்கு வாங்கணும் sir. That is the problem.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
முன்னால ஒரு ஆளுக்கு இப்ப மூணு ஆளுக்குன்னு ஆச்சுன்னா அங்கேயும் கணக்கு போட்டீங்க பாருங்க.
You are totally wrong.
பூவே கேட்கவே மாட்டேன் சார். இப்படி பார்த்துட்டே இருப்பேன், வேணுமா கேட்பாங்க, ஆமா தலையாட்டுவேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும், காஞ்சி போயிடலவா, போகலாம் ஊருக்கு போகலாம், கூட்டிட்டு வந்துருவாங்க.
நம்ம வம்சத்துல இவன் ஒரு டைப்பா இருக்கானே.
என்னோட பர்சனல் விஷயத்துல எங்க அத்தைக்கும் எனக்கும் பிரச்சனையே இருக்காது. எங்க வீட்டுக்கார் மட்டும் தான் அங்க சொல்ல எதை சொல்லக்கூடாதோ அதை மட்டும் சொல்லுவாரு.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நான் நல்ல மாதிரியா சொன்னதை ஒண்ணு கூட போய் சொல்லவே மாட்டாரு. அவங்க என்ன என்னை பத்தி நல்லதா சொல்றதை சொல்ல மாட்டாரு, நெகட்டிவ் மட்டும் சொல்லுவாரு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அந்த சில்மிஷம், அதாவது ரெண்டு பேரையும் தூண்டி விட்டு ரெண்டு பேரோட இது பண்ணேன்னா அதுல எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
ஏன் ஒரு ஆணுக்கு மாமியார் மருமகள் சண்டை தேவைப்படுகிறது?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான்.
நான் கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருப்பேன் சார். வந்து டயர்டா இருக்கான்னு கேட்பாரு. ஆமா அப்படின்னு சொன்ன உடனே ஹாலில் போயிட்டு அத்தை டிவி பார்த்துட்டு இருப்பாங்க.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன என் பொண்டாட்டி மட்டும் வேலை செய்யணுமா, தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, நீங்களாம் உட்காந்து கூலா டிவி பார்த்துட்டு இருக்கீங்க.
டேய் பிச்சை, என்ன உங்க ஒப்பன் குரல் கொடுக்குறான்? ஏதோ இங்க வந்து விவகாரம் பண்ணுவான் போல இருக்கு.
அட அந்த ஆளு ஊழவுதாருங்க.
ஏன் என் ஒய்ஃப் மட்டும் வேலை செய்யணுமா, நீங்க எல்லாம் உட்காந்துட்டே இருக்கீங்க, பாவம் அது இன்னைக்கு ஃபுல்லா வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் உட்காந்து டிவி பார்ப்பாரு.
இது என்னமோ இது எனக்கு எல்லாம் நல்லதுக்கு படுறதா தெரியல.